நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அது நான் அவசரமாக வந்து போட்டுட்டு போனேங்க. சீரியலே கூட அரைகுறையாக பார்த்துட்டு தான் போனேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி திருக்கல்யாணம் 6 நாள் வந்து சஷ்டி இருந்துட்டு காலையில் சீக்கிரமாகவே எங்கள் ஊர் பக்கத்து எங்கள் ஊரில் இருக்கிற கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருக்கல்யாணம் அப்படின்னாங்க. 4 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 4 மணிக்கெல்லாம் என்னால் போக முடியாது அப்படிங்கிறத நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு 6:30 மணிக்கு போனேன். போனால் அங்கே எல்லாமே பாதி இது முடிஞ்சிட்டு இருந்தது, பாதி இது நடந்துகிட்டு இருந்தது. அந்த டைம் தான் போயிருந்தேன். அப்போ தான் வந்து சீரியலை பார்த்துட்டு நான் வந்து அவசரமாக போகணும் அப்படின்ட்டு போயிட்டேன். போயிட்டு திருக்கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நிறைய சுவாமிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணாங்க. எங்கள் ஊர் கோயிலில் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. எல்லா கோயிலையும் நல்லா பண்ணுவாங்க. எங்கள் ஊர் கோயிலில் சுப்பிரமணியர் கோயில் அது வந்து, அதனால் வந்து சூப்பராக வந்து பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரை வந்து பண்ணாங்க. காலையில் 4 மணிலேருந்து 10 மணி வரை பண்ணாங்க. பயங்கரமாக இருந்தது. எல்லா இதுவுமே வந்து பண்ணாங்க. எங்கள் கோயிலில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த திருமாங்கல்யத்தில் சுற்றி இருப்பாங்க இல்லையா தேங்காய், அந்த தேங்காய் வந்து ஏலத்துக்கு விடுவாங்க எங்கள் கோயிலில் வந்து, எங்கள் ஊரில் இருக்கிற கோயிலில். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமாங்கல்யம் வந்து அந்த சாமிக்கு கழுத்தில் கட்டிட்டு அந்த தேங்காயை வந்து ஏலம் விட்டாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஞ்ச நாளாகவே இந்த ஏலம் விடுறாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஏலத்தில் எல்லாருமே ஏலம் கேட்டு எடுத்துகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு 6000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனாங்க. யாருமே ஏலம் வாங்கலை. 6001 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போனாங்க ஃபஸ்ட் டைம் ஏலம் விட்டப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வருஷம் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்க நடக்க நிறைய பேர் வந்து காம்படிஷனில் வந்து நிறைய பேர் ஏலம் எடுக்க ஆரம்பித்தாங்க. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தேங்காய் வந்து முருகனோட தேங்காய் வந்து 3,20,000 ரூபாய்க்கு போச்சுங்க ஒரு தேங்காய் ஏலத்துக்கு. இந்து அறநிலையத்துறையில் தான் இருக்குது அந்த சாமி. 3,20,000 ரூபாய்க்கு போச்சு. அவங்க வந்து எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான் நினச்ச காரியங்கள்லாம் நடந்துருச்சு. எங்கள் கோயில், எங்கள் ஊர் பக்கத்தில் எங்கள் கோயில், அதாவது எங்கள் ஊர் வந்து போடி நாயக்கனூர் தேனி மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முருகன் கோயிலில் வந்து பயங்கர ஃபேமஸ். அப்போ வந்து போன வருஷம் எடுத்துகிட்டு போனவங்க வந்து சூப்பராக வந்து அவங்களுக்கு நல்லா இருக்குது, நாங்கள் எல்லாமே நினச்சது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் ஏலம் எடுக்க வந்துட்டாங்க. ஏலம் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த வருஷம் வந்து சுவாமி வந்து 2 லட்சத்துக்கு வந்து ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்க வந்து எனக்கு வேணும் அப்படின்னு பயங்கரமாக அழுது மன்றாடி அவங்க வந்து ஏலம் கேட்டாங்க. அப்படியே வந்து அந்த இடத்துல எல்லாருமே வந்து அமைதியாயிட்டாங்க. அதிகமாக கேட்டவங்க கூட சரி அவங்களுக்கு ஏதோ தேவை போல் அவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏலத்தை அந்த காயை வந்து அவங்க வந்து அவங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2,00,001 ரூபா கொடுத்து அவங்க வந்து தேங்காய் இந்த வருஷம் ஏலம் எடுத்தாங்க. போன வருஷம்லாம் ஜாஸ்திங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் 1 லட்ச ரூபாய்க்குள்ளேயே தான் வந்து ஏலம் போயிட்டு இருந்தது. போன வருஷம் இந்த வருஷம் பயங்கரமாக போச்சு. இந்த வருஷம் எல்லாருமே விட்டு கொடுத்து சூப்பராக வந்து ஏலத்தை அவங்களுக்கு வந்து அவங்களே எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்க. அவங்க வந்து மனசு இது பண்ணி அழுது அப்படியே வந்து கேட்டாங்க அவங்க ஏலம். பயங்கர கஷ்டமாயிடுச்சுங்க. அது வந்து ஃபீல் ஆயிடுச்சு. அப்படியே வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. எங்கள் சாமி, எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் வந்து பயங்கர பக்தி. வள்ளி தெய்வானை மணாளன் அப்படின்னா தான் அவ்வளோ அழகான பேர் சுப்பிரமணியர். சூப்பராக வந்து இன்றைக்கி வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சிருச்சு. காலைல 8 மணிக்கெலாம் 8:15க்கெலாம் தாலி கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் செம்மையாக போடுவாங்க. நல்லா சாப்பிட்டு தெம்பாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி வடை பாயாசத்தோடு சாப்பாடு போடுவாங்க. போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நம்ம மறுபடியும் சீரியல் பார்க்கலாம். சீரியல் பார்த்துட்டு நம்ம வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய பேசலாம் மகாநதி சம்மந்தமாக அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ. நீங்கள் யாருமே வந்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஏதாவது சொல்லிட்டு போயிருந்தேன்னா கூட மறைச்சிக்கோங்க. ஏன்னா அவசரத்தில் நிறைய ரெடி ஆகிட்டே வந்து சீரியல் பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு போயிருப்பேன். இப்போ வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? சூப்பருங்க. நல்லபடியாக சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. நல்ல தரிசனம். எங்கள் ஊர் பக்கத்தில் நீங்களும் இருந்தீங்க, அதாவது போடியில் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நல்ல அருள் காட்சியத்தோட சுவாமி வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாரு. ரொம்ப சூப்பரான எங்கள் ஊர் பெருமையை நான் சொல்லணும் இல்லைங்க. என்னங்க சொல்கிறீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் ஊர் பெருமையை நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுட்டு ஒரு நாள் வந்தீங்க அப்படின்னா நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. நல்ல சாமி சூப்பராக இருக்கும். அழகான சாமி உட்காந்து எங்கள் கோயில் நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. எங்கள் ஊரில் இருக்கிற முருகன் கோயில் அது சூப்பராக. நம்ம கோயில் வந்து கிட்டத்தட்ட நான் எங்கள் அம்மாவுக்குலாம் அந்த கோயில் தான் கல்யாணம் ஆச்சாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? சூப்பருங்க.